தமிழக முதல்வர் ஸ்டாலினின் உறவினரான அன்பில் மகேஷ் அரசியலில் காட்டும் ஆர்வத்தை விட மிக குறைவாகவே தனது துறையில் காட்டுவதாக குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் உள்ளன. மாணவர்கள் நாளுக்கு நாள் தங்களுடைய இன்னல்களை சமூக வலைதளங்களில் வீடியோ மூலமாக வெளியிட்டாலும் அன்பில் மகேஷ் தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்பது போலவே மௌனமாக இருக்கிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் திருப்பூர் வீரபாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1238 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். போதிய வகுப்பறை இல்லாததால் கொளுத்தும் வெயிலிலும் மொட்டை மாடியிலும் பள்ளியின் வராண்டாவிலும் ஆசிரியர்கள் வகுப்புகளை எடுத்து வந்துள்ளனர். இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பிரச்சனை தொடர்பாக இன்று அரசு பள்ளியில் நடைபெற இருந்த பெற்றோர் மற்றும் கல்வி அதிகாரிகளான கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டது. அடுத்து பாரதிய ஜனதா கட்சியினர் பள்ளி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கைது செய்ய முடிந்ததால் போலீசாருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. அன்பில் மகேஷ் இப்போதே இந்த விவகாரம் தொடர்பாக தலையிட்டு ஆலோசனை மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை என்றும், மாணவர்கள் படிக்க வகுப்பறை இல்லாத நிலையில் இப்போது பா படிவத்தில் மாணவர்கள் அமர ஏற்பாடு செய்ததாக சினிமா துறையின் வேலையை அமைச்சர்கள் பார்ப்பதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. மத்திய அரசு வருடந்தோறும் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் ரூபாய் 40,000 கோடி என்ன ஆனது? இதிலும் ஊழலா என்ற சந்தேகம் முன்வைக்கப்படுகிறது. இப்படி பள்ளி கல்வித்துறை மீது வைக்கப்படும் விமர்சனம் முடிவுக்கு வரவில்லை என்றால் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபடுவது பெரிய அளவில் வெடிக்கலாம் என கூறப்படுகிறது. அதுபோல் பாஜகவினரை கைது செய்யும் காவல்துறையினர் மீது பாஜக பெண் நிர்வாகிகள் அதிரடியான குற்றச்சாட்டும் வைத்துள்ளனர்.
திருப்பூர் இல்ல பாருங்க, அதான் இது என்ன இது? அநியாயம்? போலீஸ் அராஜகம்! என்ன அராஜகம்? இது என்ன அராஜகம்? போங்க, போய் அரசு போங்க. மிரட்டல் விடுக்கிறாரு. போலீஸோட அராஜகத்தை.